ஒன்றிய அரசின் பிடிவாதம், பிடிகொடுக்க மறுத்த தமிழ்நாடு அரசு, இருமொழி கொள்கையே போதும் என்று சொன்ன சட்டப்பேரவை தலைவர், ஒன்றிய அரசு நிதியை ஒதுக்காவிட்டால் போராட்டத்தை தொடங்குவோம் என்று சொன்ன ஆசிரியர் சங்கங்கள். என்ன நடக்கிறது வாருங்கள் பார்க்கலாம். Tamil Media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சித்தார்த். அனைவருக்கும் கல்வி அப்படிங்கிற இந்த திட்டத்துல நிதியை வந்து விடுவிக்கணும் அப்படின்னா நீங்க ஒன்றிய அரசு சொல்லக்கூடிய புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த வேண்டும். அதே சமயம் பிரதமர் சொல்லக்கூடிய ஸ்ரீ திட்டத்தில் உங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு தமிழ்நாடு அரசுக்கு அழுத்தம் கொடுத்திருக்கிறது மத்திய அரசு கல்வித்துறை. ஆனா மும்மொழி கொள்கையை ஒருபோதும் ஏற்காது அப்படின்னு தமிழ்நாடு கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தெரிவித்திருக்கிறாரு. ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின்படி, அதாவது சமகர சிக்ஷா ஸ்கீம் அப்படிங்கிற இந்த திட்டத்தின் வாயிலாக மத்திய அரசும் மாநில அரசும் நிதியை அறுபது is to நாற்பது அப்படிங்கிற விகிதத்துல பங்கீடு செஞ்சு ஒதுக்கீடு செய்யும். அந்த வகையில தமிழ்நாட்டுல இந்த திட்டத்துக்கு மொத்த செலவான ஒரு ஆண்டுக்கு ரூபாய் மூவாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஆறு கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்யும். தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசு நடந்து முடிஞ்ச காலாண்டுக்கு, அதாவது ஜூன் மாசத்துல முடிஞ்ச காலாண்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதியான ரூபாய் ஐநூத்தி எழுபத்தி மூணு கோடி ரூபாயை இன்னும் தராமல் அது நிறுத்தி வச்சிருக்கிறது. இது தொடர்பாக தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் எம்பிகளோடு சேர்ந்து மத்திய கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு தர்மேந்திர பிரதானை நேரில் சந்தித்து இந்த நிதியை ஒதுக்கீடு செய்ய வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தியிருக்கிறாரு. இந்த விவகாரம் பெரிதளவுல பேசப்பட்டு வந்திருந்த நிலையில தமிழ்நாடு முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இது தொடர்பாக மத்திய அரசுக்கு கடிதத்தை எழுதி அனுப்பினாரு. புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தாதன் காரணமாகவே தமிழ்நாடு அரசுக்கு நிதியை நிறுத்தி வச்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லிட்டு வந்திருந்த நிலையில மத்திய கல்வித்துறை அமைச்சரை சந்தித்து வந்த அந்த நிலையில தமிழ்நாடு கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அதை உறுதிப்படுத்தி இருக்கிறாரு. இதை பற்றி செய்தியாளர்களிடம் பேசின தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இந்த பாக்கி தொகையை இன்னும் ஏன் தரல அப்படிங்கிறத முதல்வர் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி தோழமை கட்சிகளையும் எம்பியாக இருக்கக்கூடிய திருமதி கனிமொழி அவர்கள், எம்பி துரை வைகோ அவர்கள், இவங்க எல்லாரையுமே கூட்டி போய் தர்மேந்திர பிரதான், அதாவது கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய தர்மேந்திர பிரதான் அவர்களை நேர்ல சந்திச்சு பேசணும். அவங்க இதுல சொல்லும் பொழுது இது படிப்பு சார்ந்த விஷயம், கல்வி திட்டங்களுக்கு நிறைய விஷயம் செய்ய வேண்டி இருக்குது, தமிழ்நாடு அரசு இருக்கக்கூடிய நிதியில வச்சு சமாளிச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க, கல்வி திட்டங்களுக்காக வரக்கூடிய நிதியை நீங்க நிறுத்திடக்கூடாது, இது குழந்தைகளுடைய கல்வி சார்ந்த விஷயம், இதுல நீங்க அரசியல் செய்யக்கூடாது அப்படின்னு நேரடியாகவே சொல்லி வலியுறுத்திருந்தோம். அவங்களும் பாக்குறோம் சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க, ஆனா ஒன்னும் பார்க்கல, ஒன்னும் சொல்லல, ஒன்னும் செய்யல அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் இருந்தாலுமே துறை சார்ந்து பல முறை கடிதம் எழுதியிருக்கிறோம், அதுக்குரிய பதிலும் வரல. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் நாடாளுமன்றத்துல பேசும் பொழுது இது சம்பந்தமா பேசிட்டு வராங்க, ஆனா ஏதோ விதத்துல அவங்க தருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில இருந்தோம். ஆனா இத்தனை தடவை கூட்டத்தொடர் இவ்வளவு தூரம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் கூட நிதிங்கிறது வரவே இல்லை அப்படின்னு, கல்வி வரும் பொழுது மட்டும் அதுக்கான நிதியை நிறுத்திடக்கூடாது, அதை உடனடியா தந்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஐநூத்தி எழுபத்தி மூணு கோடி ரூபாய் மட்டும் இல்லை, கடந்த ஆண்டு கொடுக்க வேண்டிய பாக்கி தொகையா இருக்கக்கூடிய இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடியையும் மத்திய அரசு நிறுத்தி வச்சிருக்கிறது. ஏன் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, பிஎம் சொல்லக்கூடிய ஸ்ரீ திட்டத்துல இணைஞ்சா மட்டும்தான் உங்களுக்கான நிதியை தருவோம். அது மட்டும் இல்லாம நீங்க தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் நாங்க அதுக்கான நிதியை தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஐநூத்தி எழுபத்தி மூணு கோடி மட்டுமே இல்லை, கடந்த வருடம் நமக்கு கொடுக்க வேண்டிய இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி ரூபாயை கூட இன்று வரை தரவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது கடந்த காலத்து பாக்கி தொகையா இருக்குது. இருந்தாலும் தமிழ்நாடு அரசு இருக்கிற நிதியை வச்சுட்டு சிறப்பாக செயலாற்றி வந்திருந்த நிலையில புதிய கல்விக் கொள்கையை நீங்க ஏற்றுக்கொள்ளணும், புதிய கல்விக் கொள்கையை நீங்க ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் உங்களுக்கான நிதியை நாங்க தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பிஎம் உடைய ஸ்ரீ திட்டத்துல நீங்க இணையணும் அப்படின்னு சொல்லி அதுக்கான அழுத்தத்தையும் அவர்கள் கொடுத்திருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாரு. அனைவருக்கும் கல்வி அப்படிங்கிற திட்டத்துல நீங்க நிதி வாங்கணும் அப்படின்னா புதிய கல்விக் கொள்கையை நீங்க அமல்படுத்தணும், ஸ்ரீ திட்டத்துல இணையணும் அப்படின்னு சொல்றது எந்த வகையில நியாயமா இருக்கும் அப்படின்னு அவர் கேள்வி கேட்டிருக்கிறாரு. தமிழ்நாடு அரசு சிறப்பான முறையில செயல்பட்டு வந்துட்டு இருக்க இந்த நிலையில இதை ஊக்கப்படுத்தணுங்கிறதே இவங்க மறந்துடுறாங்க. அதை விட்டு மும்மொழி கொள்கையை கொண்டு வரணும் அப்படிங்கிறது தேன் கூட்டுல கை வைக்கிறதுக்கு சமமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம கடந்த மூன்று வருஷமா கடுமையான நிதி சுமையில தான் தமிழ்நாடு அரசு சமாளிச்சுட்டு இருக்குது. அது போலவே கல்விக்கான நிதி சுமையுமே நாங்க சமாளிக்க போறோம். கடுமையான நிதி சுமைகள் வந்தாலுமே மாணவர்களுக்காகவும் ஆசிரியர்களுக்காகவும் எல்லா வகையிலும் தமிழ்நாடு அரசு எல்லா முயற்சிகளையும் தேவையானது அனைத்தையும் தமிழ்நாடு முதலமைச்சர் செய்வாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒன்றிய அரசு உரிய நிதியை ஒதுக்கல அப்படின்னா பதினாறாயிரம் அரசு ஆசிரியர் பணிகள் இருக்கக்கூடியவர்களுக்கு ஊதியம் தர முடியாம போயிடும் அபாயமும் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியும் தெரிவிச்சிருக்கிறாரு. இதை பற்றி அமைச்சர் கா பொன்முடி அவர்கள் சொல்லும் பொழுது, எந்த கல்விக் கொள்கையும் ஏற்பதற்கு நாங்கள் தயாராக இல்லை. தமிழ்நாடு அரசு ஏற்கனவே ஒன்றிய அரசினுடைய திட்டங்களை தன்னுடைய கல்விக் கொள்கையில சேர்த்திருக்குது. அதே சமயம் உயர்கல்வியாக இருந்தாலும் கூட இருமொழி கொள்கை அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தமிழ் மொழியை சேர்த்ததினால்தான் இந்தியாவிலேயே கல்வி வளர்ச்சியில தமிழ்நாடு மிகச்சிறந்த நிலையில இருக்குது அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இதை பற்றி சட்டப்பேரவை தலைவர் திரு அப்பாவு அவர்கள் பேட்டி அளிச்சிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ்நாடு கல்வியில இந்திய அளவுல முதலிடத்துல இருக்குது. ஒன்றிய அரசு எட்டாம் வகுப்பு வர கல்வி கட்டாயம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. தமிழ்நாடு அரசு கல்விக்கு அதிக நிதியை ஒதுக்குது. நடப்பாண்டு நிதிநிலை அறிக்கையில நாற்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் கல்விக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இது மொத்த பட்ஜெட்ல எட்டு சதவிகிதம் போக உயர்கல்வி இருக்குது. ஒன்றிய அரசு இந்த புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை அமல்படுத்தினாதான் உங்களுக்கான நிதி கிடைக்கும் அப்படின்னு சொல்றது எந்த வகையில நியாயம் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. எந்த அரசு எந்த கொள்கையை கொண்டு வந்தாலும் எதிர்க்கிறது எங்களுடைய நோக்கம் கிடையாது. அதே சமயம் மோடி அரசு இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாரு அப்படிங்கிறதுக்காகவும் இதை எதிர்க்கல. ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவன் தேர்ச்சி பெறல அப்படின்னா அவன் திரும்ப அவனுடைய அப்பாவுடைய தொழிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்ற மறைந்த ராஜகோபாலாச்சாரியார், அதாவது தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதல்வர் ராஜகோபாலாச்சாரியாரினுடைய குலக்கல்வி திட்டத்தை ஒத்ததாக இருக்குது அப்படிங்கிறனாலதான் தமிழ்நாடு முதலமைச்சர் இதை தீவிரமா எதிர்க்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த நாட்டுல பத்து கோடி மக்கள் தமிழ் பேசுறவங்க இருந்தாங்க அப்படின்னா இதுல இருபத்தி ஐயாயிரம் பேர் தான் சமஸ்கிருதம் பேசுறவங்களா இருப்பாங்க. இதுக்காக அந்த மொழியை படிக்க சொல்றது எப்படி நியாயம்? இதைத்தான் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கிறாரு. தமிழ்நாட்டுக்கு இருமொழி கொள்கையே போதும் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இதனிடையே ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின்படி ஒன்றிய அரசு நிதி ஒதுக்காமல் இருக்கிறதுக்கு தமிழ்நாட்டினுடைய ஆசிரியர் சங்கங்கள் தங்களுடைய கடும் கண்டனங்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. இது சம்பந்தமா தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்க மாநில தலைவர் கு தியாகராஜன் அவர்கள் சொல்லும் பொழுது, தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறைக்கு வழங்க வேண்டிய நிதியை ஒன்றிய அரசு வழங்காவிட்டால் ஒன்றிய அரசை கண்டிச்சு ஒரு மாபெரும் போராட்டம் அப்படிங்கிறது நடத்தப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. தமிழ்நாடு பட்டதாரி ஆசிரியர்கள் கூட்டமைப்பினுடைய மாநில பொதுச் செயலாளர் பேட்ரிக் ரேமன் அவர்கள் சொல்லும் பொழுது, ஒன்றிய அரசு தன்னுடைய பாரபட்சமான போக்கை நிறுத்திக்கணும், இல்லைன்னா தமிழ்நாட்டு மாணவர்களுடைய எதிர்காலம் கருதியும் கல்வியினுடைய எதிர்காலம் கருதியும் மாநில அளவுல ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் ஒருங்கிணைப்போம் அப்படின்னு சொல்லி எச்சரிச்சிருக்கிறாரு. இதை தாண்டி இன்னும் சில ஆசிரியர் சங்கங்கள் தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார்கள். அதே சமயம் தாங்களும் போராட்டத்தை அறிவிப்போம் அப்படிங்கிற இடத்துக்கு நகர்ந்திருக்கிறாங்க. இதுதான் இன்றைய தற்போதைய நிலவரமாக இருக்குது. இனி ஒன்றிய அரசு என்னவாக நடவடிக்கை மேற்கொள்ள போகிறது, தமிழ்நாட்டுக்கு உரிய நிதி என்பது அளிக்கப்படுமா வழங்கப்படுமா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இது போன்ற அரசியல் சமூகம் சார்ந்த செய்திகளை தெரிந்து கொள்ள எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.